வணக்கம். பால் பற்றி நம்ம ரெண்டு நாளாக பேசிக்கிட்டு இருக்கோம். நேற்று சில விஷயங்கள் வந்து பால் குறித்து நான் பேசினேன். இன்றைக்கி இன்னும் கூடுதலாக வந்து பால் சாப்பிட்றதுனால ஏற்படுற போகிற தொந்தரவுகள், பாலில் சேர்த்துருக்கிற கெமிக்கல்ஸ், அதனுடைய பாதிப்புகள், இதை பற்றியெல்லாம் நான் இன்றைக்கி பேசுகிறேன். இப்போது நான் உங்களுக்கு நேற்று சொன்ன மாதிரி பாலில் இருக்கிற புரதம், அந்த புரதத்தை வந்து செமிக்கும் பொழுது கேசன் அப்படிங்கிற ஒரு செமிக்கவே முடியாத ஒரு ஜவ்வு பொருள் உருவாகுது. அந்த ஜவ்வு பொருள்னால குடலில் பல தொந்தரவுகள் ஏற்படுது. குடல் அதை செமிக்க முடியாத கழிவாக மாற்றுது. இப்போது இந்த கேசின் வந்து நம்ம பாலை எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த பாலில் வந்து லெமன் புழிஞ்சு பன்னீர் செய்வாங்க இல்லையா, நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? ப பன்னீர் எப்படி செய்வாங்க? ஒரு பாலில் லெமனை புழியும் போது அது திரிஞ்சு போகும். அப்போ அதில் இருக்கிற அந்த இது இருக்கு இல்லையா, கட்டி கட்டியாக அந்த வரும் இல்லையா, அந்த ஒரு தன்மை, அந்த ஒரு கட்டி கட்டியாக வர அந்த பொருள் எடுத்துருவாங்க. அது ஒரு புரதம். அந்த புரதம் அது பேர் வந்து லாக்டோ அல் குளோபுமின் அண்ட் லாக்டா லாக்டால்புமின். இந்த ரெண்டு புரத புரதமும் சேர்ந்தது தான் அந்த ஒரு பன்னீர் அப்படிங்கிற ஒரு பொருள். இப்போ இந்த ரெண்டு லாக்டோ ஆல்பும் குளோபுமின் அண்ட் லாக்டால்புமின் இது ரெண்டுத்தையுமே நம்ம எடுத்துட்டோம்னா மீதி இருக்கிற அந்த நீர் இருக்கு இல்லையா, இந்த புரதத்துக்கு பேர் தான் வே புரோட்டீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வே புரோட்டீன்ஸ் எப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி, அதாவது செரிமானத்துக்கு ரொம்ப ஈஸியாக டைஜஸ்டபிள் ஆக ஆகிற ஒரு பொருள். இந்த வே புரோட்டீன்ஸ் இருக்கிற இந்த நீர்த்தன்மையான பாலை தான் வந்து உடற்பயிற்சி செய்கிறாங்க இல்லையா, உட உடற்பயிற்சி செய்கிற கூடங்கள், அப்புறம் வந்து ஜிம், இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப டைஜஸ்டபிள், ஈஸியாக டைஜஸ்டும் ஆகும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு பாலுக்குரிய கால்சியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி அதை கொடுக்குறாங்க. ஆனால் இந்த கேசினில் இருக்கிற இந்த கேசின் ஜவ்வு பொருள் இருக்கு இல்லையா, இதை விட மிக மோசமான ஒரு பொருள் தான், புரதம் தான் வந்து வே புரோட்டீன்ஸ். இந்த கேசின் எப்படி சமைக்க முடியாமல் குடல் குடல் வந்து குடல் பகுதி வந்து கஷ்டப்படுதோ, அதே தொந்தரவுகள் ஏற்படுதோ, அதே மாதிரி வே புரோட்டீன்ஸ்னால இன்னும் நிறைய தொந்தரவுகள் ஏற்படுது. ஒவ்வாமை தொந்தரவுகள், மூச்சு திணறல், அடுத்தது பார்த்தீங்கன்னா இளம் வயது டயபெட்டிஸ், ஜுவே பை டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இளம் வயதில் வர சுகர், சர்க்கரை நோய். இந்த சர்க்கரை நோய் வந்து ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வே புரோட்டீன்ஸ். ஏன்னா எக்ஸசைஸ் கூடங்களில் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இளம் வயது வீரர்கள் வந்து இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அவங்க இந்த மாதிரியான வே புரோட்டீன்ஸ் கொண்ட அந்த பாலை சாப்பிடும்பொழுது இந்த தொந்தரவுகளுக்கு ஆட்படுவாங்க. அப்போது இந்த பாலில் இருக்கிற கேசினோஜின், அதை போய் பிரித்து எடுத்த வே புரோட்டீன்ஸ் ரெண்டுமே வந்து உடலுக்கு தொந்தரவு தரும். புரியுதுங்களா? இப்போது அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலக அளவில் வந்து இந்த பாலை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இந்த பாலால் நிறைய தொந்தரவுகள் ஏற்படுதுன்றதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வாமை சம்மந்தப்பட்ட நோய், அலர்ஜி, அலர்ஜின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த அலர்ஜி சம்மந்தப்பட்ட நோய், மூச்சு திணறல், அப்புறம் நான் சொன்ன மாதிரி இளம் வயது நரை நரைமுடி நடக்கிறது, ஆஸ்துமா கம்ப்ளைண்ட், அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சினைப்பை கேன்சர் இதுவும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல லான்செட் அப்படிங்கிற பத்திரிகை வந்து இந்த இந்த விஷயத்தை வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதாவது பெண்களுக்கு ஏற்படுற கர்ப்பப்பை தொந்தரவும் அந்த இது இருக்கு இல்லையா, குளோபுமின் அப்படின்னு லாக்டோகுளோபுமின் அப்படி ரெண்டுத்துக்கும் வந்து சம்மந்தம் இருக்கு அப்படிங்கிறத வந்து லான்செட் அப்படிங்கிற பத்திரிகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி இதை பத்தி வந்து ஒரு பெரிய கட்டுரையை எழுதியிருக்காங்க. அப்போ பெண்கள் வந்து பால் தொடர்ந்து சாப்பிட்றதுனால அவங்களுக்கு சினைப்பை கேன்சர் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது போக ஆட்டிசம் அப்படிங்கிறது குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்களா, ஆட்டிசம் நோய், இதுக்கும் வந்து பால் தொடர்ந்து சாப்பிடும்போது இந்த குழந்தைகள்லாம் வந்து இந்த ஆட்டிசம் நோயில பாதிக்கப்படுவாங்க. இன்னும் வந்து குழந்தைகளுடைய ஞாபக மறதி, மந்தத்தன்மை, இது மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கான காரணம் வந்து தொடர்ச்சியா பால் சாப்பிட்டுட்டு வர்றதுனால, அதுலேயும் பெரும் பால் வந்து நான் இரவு நேரங்களில் பால் சாப்பிட்றது மிக மோசமான விளைவுகளை தரும். ஏன்னா பாலை செமிக்கக்கூடிய தன்மை பகல்லையே ரொம்ப கம்மியாக குறைவாக இருக்கும்போது இரவு நேரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான உணவு உட்கொள்கிற நேரம், செரிமானத்தன்மை வந்து மிக மிக ரொம்ப ஒரு மந்தமான இருக்கிற நேரங்களில் பால் போன்ற கடினமான உணவை எடுத்துக்கும் பொழுது ரொம்ப லேட் நைட் எட்டு ஒம்பது மணி போல், ஏன்னா பால் சாப்பிட்டுட்டு படுக்கிற பழக்கம் இருக்கு இல்லையா, நிறைய வீட்டில் அந்த பழக்கத்தை கொண்டு வராங்க. அப்போ அந்த மாதிரி பால் சாப்பிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி பால் சாப்பிட்டு வரும்பொழுது இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், அதாவது மந்தத்தன்மை அதிகமாக இருக்கிறதும், அந்த குழந்தைங்களுக்கு ஞாபக மறதி இருக்கிறதும், எதுலேயுமே சுறுசுறுப்பு இல்லாமல் எதையும் கவனம் கவனக்குறைவு, இது மாதிரிலாம் இருக்கும். இன்னும் நீங்கள் சொல்லணும்னா இந்த தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைகளை பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, பெண்கள்லாம் சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கலாம். தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்க வந்து அடிக்கடி முழிச்சுக்கிறாங்க, ஆனால் இதுவே பசும்பாலை வந்து குடுப்பாட்டி படுத்தா அந்த குழந்தைங்க நெடுநேரம் வந்து அசந்து தூங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து நீங்கள் கவனிச்சிருக்கலாம். நீங்களே கூட பார்த்துருக்கலாம். பசும்பால் குடிச்சிட்டு தூங்குற குழந்தைங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி அசதியாக தூங்குவாங்க. ஆனால் தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்க வந்து சீக்கிரம் பசிச்சு எந்திரிச்சிருவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பற்றாக்குறை இல்லை, தாய்ப்பாலோட பற்றாக்குறையே கிடையாது. ஒரு குழந்தைக்கு என்ன எந்த அளவு எந்தெந்த குழந்தை இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தையுமே வந்து தனித்துவமானது. ஒவ்வொரு குழந்தையோடைய வயிறும் அதது அததுக்கான கட்டமைப்போடு இருக்கும், புரியுதுங்களா? எல்லா குழந்தையுமே ஒரு டம்ளர் தான் குடிக்கணுன்ற எந்த ஒரு இதுவும் கிடையாது. அளவுகோல் அப்படிங்கிறதே மனித உடம்புக்கு கிடையாது. அப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு தேவையான பால், தாய்ப்பால் வந்து ஒரு தாயோடைய உடல்ல வந்து ஆஹ் சரி அதுக்கு தேவையான பால் சுரக்கும். அப்போ ஒரு குழந்தை திரும்பவும் எந்திரிச்சு அழுதுன்னா அதுக்கு பாலோட தேவை தான் இருக்கே தவிர பற்றாக்குறைன்றது கிடையாது. அப்போ இவ தாய்மார்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தா தாய்ப்பால் பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லிட்டு கூடுதலா வந்து பசும்பாலை குடிச்சிட்டு குழந்தை ரொம்ப நேரம் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. இது என்னன்னா, தாய்ப்பாலை குடிக்கும் பொழுது அந்த பாலை வந்து செமிக்கக்கூடிய தன்மை இல்லாம, அதாவது தாய்ப்பாலை குடிச்சே வளர்ந்த குழந்தையோட வயிறை திடீர்னு பசும்பாலை குடிக்கும் பொழுது அதை செமிக்கக்கூடிய தன்மையை வந்து இழக்குது. அதை செமிக்க முடியாம உடல் வந்து சிரமப்படுது. அப்ப சிரமப்படும் பொழுது குழந்தைய ஆழ் தூக்கத்துல ஒரு போதைக்கு கொண்டு போய் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த பாலை வந்து ரொம்ப மெது மெதுவா செரிக்க வைக்கணும். ஏன்னா அந்த ஆழ்ந்த போதையில இருக்கும் பொழுது எந்த ஒரு இயக்கமும் உடம்புல வந்து இயங்காது. பார்வை, காது கேட்கிற, அதை காதுல கேட்கிற ஒலிகள், ஏன்னா நம்மளே தூங்கும் பொழுது நீங்க கவனிச்சீங்கன்னா சின்ன சின்ன சத்தங்கள் சில நேரங்கள்ல கேட்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஒரு நிச அந்த மாதிரியான ஒரு சூழல் கூட அமையாத அளவுக்கு மிக மிக நிசப்தமான ஒரு சூழ்நிலையில ஆழ்ந்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை செமிக்கும். நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கிற ஆற்றலை மொத்தத்தையும் எடுத்து செமிக்கக்கூடிய அளவுக்கு பால் மிக மிக கடினமான பொருளா சின்ன குழந்தைங்களுக்கே இருக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து பால் அதிகமா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் பாலை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றோம். இப்போ சின்ன குழந்தைங்களுக்கே பாலுடைய தன்மை வந்து இவ்வளோ மோசமான ஒரு விளைவுகளை கொடுக்குதுன்னா, இதை விட அது அடுத்து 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 வர குழந்தைங்களோட நிலையை யோசிச்சு பாருங்க. அப்ப நம்மள மாதிரியான அதாவது ரெனின் அப்படிங்கிற ஒரு செரி அந்த பாலை செரிக்கக்கூடிய என்சைமே இல்லாத சுரக்காத நம்ம உடம்புகள்ல அப்ப அந்த பாலை செமிக்கிறதுக்கு உடல் எவ்வளோ க கஷ்டப்படும். அதை செமிச்சுட்டு அதுக்கப்புறமா அதுல இருக்கிற கழிவுகள்னால உடல்ல எத்தனை தொந்தரவுகள் வரும்ன்றதை நீங்க நல்லா யோசிக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் வந்து இதை பத்தி பாலை பத்தி நிறைய ஆய்வு செஞ்சிருக்காங்க உலக அளவுல. அதாவது அமெரிக்கா, கனடா அப்படிங்கிற போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்ஐடிஎஸ், அதாவது சடன் இன்ஃபேண்ட் டெத் சிண்ட்ரோம் அப்படிங்கிற திடீர் மரணம், காரணமே இல்லாம எந்த ஒரு ரீசனும் இல்லாம அதுக்கு முன்னாடி எந்த ஒரு நோயும் ஏற்படாம சடனா வந்து ஒரு குழந்தைகள் இறந்து போகுது. எதுக்கு இறக்குதுன்ற தெரியாம இறந்து போறாங்க. அதாவது அமெரிக்கா, கனடா நாடுகள்ல பத்தாயிரத்துல நாலு குழந்தைகள் இந்த மாதிரி இறக்க இறக்குறாங்க. ஸோ இதை பத்தி ஆய்வு வந்து இந்த நாடுகள் எடுத்தாங்க. என்ன, எதனால இந்த குழந்தைகள்லாம் வந்து இறக்குறாங்க, எந்த ஒரு காரணமும் இல்லாம இவங்களுக்கு எப்படி வந்து இறப்பு ஏற்படுது அப்படிங்கிறத, அதுவும் மூன்றுல இருந்து நான்கு மாதங்களுக்கு இருக்கிற குழந்தைகள் அப்படின்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணும்பொழுது அவங்களுக்கு அப்போ வந்து அப்பதான் வந்து ஒரு உண்மை தெரிஞ்சுது. அதாவது பால் சாப்பிட்றதுனால தான். அதையுமே கண்டுபிடிச்சதுன்னா லான்செட் அப்படிங்கிற ஒரு இதே இதழ், மருத்துவ இதழில் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்து இதை பத்தி ஆய்வு செய்தாங்க. ஆய்வு செய்யும் போது தான் பாலில் இருக்கிற புரதங்களால புரதங்களை செமிக்க முடியாம அதுல வர்ற ஒவ்வாமை, இந்த பாலில் இருக்கிற புரதம் இருக்கு இல்லையா, அந்த கேசினோஜன் அப்புறம் வே புரோட்டீன்ஸ், இதுல இருக்கிற ஒவ்வாமையினால குழந்தைகள் வந்து இறக்குறாங்க அப்படிங்கிறத வந்து லான்செட் அப்படிங்கிற பத்திரிகையில வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் வந்து இதை பத்தி மெல்போர்ன் அப்படிங்கிற ஒரு இதழில் இந்த இதை படமா சாரி மெல்போர்ன் அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து இந்த பத்தி எழு எடுத்திருக்காங்க. இந்த லான்செட் வந்திருக்க பத்திரிகையில நடந்த இந்த சம்பவமும் இந்த லே இந்த மெல்போர்ன் படம் இருக்கு இல்லையா, இந்த சம்பவமும் தான் இதுக்கான பதிவு, இந்த எஸ்ஐடிஎஸ் நோய் வரதுக்கான ஒரு பதிவா வந்து குறிப்பிடுறாங்க. இந்த மெல்போர்ன் படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் நாட்டை சேர்ந்த தம்பதியர் வந்து ஆஸ்திரேலியா வராங்க. எதுக்கு? படிக்கிறதுக்காக வராங்க. இப்போ பக்கத்து வீட்டு குழந்தைய இந்த த கணவன் வந்து படிக்கிறதுக்காக வெளியே வெளியே போயிருக்கும்போது பக்கத்து வீட்டு குழந்தைய எடுத்து வளர்க்குறா, எடுத்து ப பராமரிக்கிறா அந்த ஒரு கூட வந்த ஒரு பொண்ணு, அந்த ஈரான் நாட்டை சேர்ந்த பொண்ணு. இப்போ அந்த குழந்தைக்கு வந்து பால் குடுப்பாட்டி படுக்க வச்சிடுறாங்க. இப்போ அந்த குழந்தைன்னா தூக்கத்தில் இறந்து போகுது. எதுக்கு இறந்து போகுதுன்றது தெரியல. அப்போ அந்த அந்த தம்பதியர் மேலே வந்து கேஸ் கொடுக்குறாங்க. கேஸ் வழக்கு வாதாடும் போது அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிக்கும் போது தான் தெரியுது, அந்த குழந்தைக்கு வந்து பால், அந்த கொடுத்த பாலில் தான் வந்து பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த மாதிரி பால் குடிக்கிறதுனால, இந்த பசும்பால், இந்த பேக்கெட் பால், பால் பவுடர் இதெல்லாம் சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு வந்து ஒவ்வாமை சம்மந்தப்பட்ட நோய் வந்து திடீர் மரணம் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து அந்த படம் மெல்போர்ன் அப்படிங்கிற படம் நமக்கு புரிய வைக்கிது. அந்த சமயத்தில் தான் வந்து இதே இந்த படம் வந்த சமயத்தில் தான் வந்து இந்த லான்செட் இதழில் இதை பற்றின ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அதை பற்றின கட்டுரையும் வந்து அவங்க சமர்ப்பிச்சாங்க. அப்போ தான் வந்து உலக நாடுகளுக்கே வந்து பாலோட பக்கம் வந்து திரும்பினாங்க. பாலோட பக்கம் திரும்பும்போது தான் அவங்களுக்கு பல உண்மைகள் தெரிஞ்சது. இன்றைக்கி தான் வந்து இந்த மாதிரியான அமெரிக்கா போன்ற நாடுகளில் இன்றைக்கி தான் வந்து பாலில் நடக்கிற ஒவ்வாமையை வந்து அவங்க தெரிஞ்சிருக்காங்க. ஆனால் கிமு நூற்றாண்டுகள்லேயே, ரெண்டாவது நூற்றாண்டு நூற்றாண்டிலேயே பால் பால் த பசும்பால் கொடுக்கறதுனால திடீர் மரணம் ஏற்படுதுங்கிறத சிலப்பதிகாரத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. புகார் காண்டத்தில் இந்த ஒரு நிகழ்வை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. மாலதி அப்படிங்கிற ஒரு பெண் இருக்கா. அவருடைய கணவனுக்கு இரண்டு மனைவிகள். மாலதி மூத்ததாரத்து ஒரு மனைவி இருக்கா. மூத்ததாரத்து குழந்தைய மாலதியோட கண்ட்ரோலில் விட்டுட்டு கணவனும் மனைவியும் வெளியே போயிருக்காங்க. அப்போது என்ன ஆகுதுன்னா, அந்த மாலதி குழந்தைய தூங்க வைக்கிறதுக்காக பசும்பால் குடு குடுப்பாட்டி தூங்க வச்சிருக்காங்க தொட்டிலில். திடீர்னு சில மணி நேரங்களில் குழந்தை இறந்து போயிடும். எடுத்து பார்க்கும்போது குழந்தை உயிரோட இல்லை. மாலதி மாலதி வந்து கத்தி புரள்றா. ஸோ இதுக்கப்புறம் அது பெரிய கதை இருக்குது. ஆனால் இது வந்து இது எல்லாமே வந்து பால், அதான் பா பால் கொடுத்ததுனால அந்த குழந்தை இறக்குது. அப்போ பால் பசும்பால் கொடுக்கறதுனால குழந்தைக்கு செமி செரிமானம் ஆகாமல் ஒவ்வாமை நோய் வரும், வந்து இறப்பு இறப்பு வரைக்கும் கொண்டு போவோம் அப்படிங்கிறத அந்த அப்போ கிமுலேயே வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த மெல்போர்ன் படம் இந்த மெல்போர்ன் படம் கூட இந்த ஒரு சங்க இலக்கிய இலக்கியத்தை அடிப்படையாக வச்சு தான் வந்து எடுத்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் லான்செட்ல இதை பற்றி ஆய்வு செஞ்சு எடுத்திருக்காங்க. அப்போது பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ உலகம் முழுக்கவுமே வந்து இதை பற்றி இந்த பசும்பால் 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 இல்லை, பொதுவாக பால் சாப்பிட்றதுனால வர வர பிரச்சனைகள் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் பசும்பாலில் வந்து ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடுறாங்க இல்லையா? பால் வந்து வேகமாக சுரக்கிறதுக்காக பல ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அது போ அது போக கண்ணுக்குட்டிக்கு வந்து மூணாவது மாதத்துலேருந்தே ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அந்த இன்ஜெக்ஷன் வந்து வேகமாக வளர்ச்சி அடைகிறதுக்கான ஒரு இன்ஜெக்ஷன்.